Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, இந்த குறைவு இல்லாமல் பார்த்து கொள்ளுங்கள். ஆதார வசனம் யோவான் 14:12. மெய்யாகவே மெய்யாகவே நான் உங்களுக்கு சொல்கிறேன், என்னை விசுவாசிக்கிறவன் நான் செய்கிற கிரியைகளை தானும் செய்வான், இவைகளை பார்க்கிலும் பெரிய கிரியைகளையும் செய்வான். 1 சாமுவேல் 17ஆம் அதிகாரம் 33வது வசனம். சவுல் தாவீதை நோக்கி, நீ இந்த பெலிஸ்தீனோட எதிர்த்து யுத்தம் பண்ண உன்னால் ஆகாது, நீ இளைஞன், அவனோ தன் சிறு வயது முதல் யுத்த வீரன் என்றான். ஜெயம் எடுக்க பிறந்தவர்களே, பணக்காரர்கள், பெரிய பதவியில் இருப்பவர்கள், அந்தஸ்தில் உள்ளவர்கள் எந்த காரியத்தையாலும் சொன்னால் நம்புவோம் நாம், அது சரியாகத்தான் இருக்கும், ஏன்னா அவங்களே சொல்கிறாங்களே என்று நினைப்போம். அது அவர்களுக்கு சரியாக இருக்கும், நமக்கு இல்லை. ஒரு ஏழை இப்படி கர்த்தர் சொல்லி இருக்கிறார், கட்டாயம் நடக்கும் என்று உறுதியாக சொன்னால் அப்படியா என்று முழுமையாக கூட கேட்க மாட்டோம். ஏழை சொல் அம்பலம் ஏறாது. இது முதுமொழி. ரட்சிக்கப்பட்டு ஆண்டவரோடு இணைந்து நடக்கும் நாம் இப்படி இருக்கக்கூடாது. இயேசு சொல்கிறார், என்னை விசுவாசிக்கிறவன். இந்த ஒரே ஒரு இன்கிரீடியன்ட் தான் அவர் சொல்லுகிறார், என்னை விசுவாசிக்கிறவன். உனக்கு அது வேணும், இது வேணும், அது குறைவு, இது குறைவு பார்த்துக்கொண்டு சொல்லவில்லையே. என்னை விசுவாசிக்கிறவன் என்னை போலவும் செய்வான், இதை பார்க்கல பெரிய காரியங்களையும் செய்வான். எவ்வளவு தெளிவாக சொல்லிவிட்டார் பாருங்கள். முதலீடே என்ன? விசுவாசம்தான். சொன்னவர் யார்? இதை நம்ம யோசித்தோமா? இந்த விசுவாசம் என்னும் நற்பொருளை விட்டுவிடக்கூடாது, அது செயலிழந்து விடக்கூடாது, எங்கேயோ போட்டு விடக்கூடாது. கடுகு விதையில விசுவாசம் இருந்தால் போதும், மலையே பெயர்த்த அற்புதங்களை செய்யலாம். அப்புறம் தள்ளு என்றால் அது தள்ளி போகும். சொன்னவர் அவர்தானே. நாம் இந்த உலகத்தில் வாழ்வதால் அந்த உலகத்தை எட்டி எட்டி பார்த்து இந்த விசுவாசத்தோடு இன்னும் பல காரியங்கள் வேண்டும் வேண்டும் என்று இழுத்து கொள்கிறோம், உலகத்தாரை போல. உதாரணத்துக்கு சொல்கிறேன், பிள்ளை பேரு குழந்தை வேண்டுமானால் கணவன் மனைவி ஆரோக்கியமாக இருக்க வேண்டும், அவர்கள் சமாதானமாக இருக்க வேண்டும், இளமையாக இருக்க வேண்டும். இது நாம் உலகத்திலிருந்து கற்றுக்கொண்டது, அது வேண்டும். பிஸ்னஸ் செய்ய வேண்டுமா? ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் போட வேண்டும். இன்வெஸ்ட்மெண்ட் இல்லாத பிஸ்னஸ் இருக்கிறதா? அதற்கு ஒரு ஞானம் வேண்டும், அதற்கு ஒரு பயிற்சி வேண்டும், ஏற்கனவே அதனுடைய சர்வீஸ் நமக்கு தெரிந்திருக்க வேண்டும். வேலை செய்ய வேண்டுமா? படித்திருக்க வேண்டும், பட்டம் இருக்க வேண்டும், முன் அனுபவம் இருக்க வேண்டும். இதையெல்லாம் வேண்டும் லிஸ்ட். இன்னும் பல காரியங்கள் இருக்கிறது, வேண்டும் தான். இந்த வேண்டும் என்பவைகளை கொடுத்து உன்னத நிலைக்கு நம்மை உயர்த்த அவரால் கூடும். அடந்த வேண்டும் என்பவைகளை இல்லாமலேயே வளர்ச்சியடை செய்ய அவரால் கூடும். அதான் இல்லாதவைகளை இருக்கிறது போல் அழைக்கிற தேவன். நம்மிடம் இல்லை இங்க, ஆனால் இதை செய்ய வேண்டும், அவர் செய்வார். அதை நம்புறது தான் விசுவாசம். ஆபிரகாம் எடுத்துக்கொள்ளுங்க, அவனுக்கு எல்லாமே குறைவு, வயதாகிவிட்டது, 100 வயது, அவருடைய மனைவிக்கு 90 வயது, அவளுக்கு ஸ்திரீகளுக்குள்ள வழிபாடு நின்று போய்விட்டது, ஒன்றுமே இல்லை. யாராவது வெளியில் சொன்னால் சிரிப்பார்கள். அவர்களுக்கு பிள்ளை வரக்கூடிய சூழ்நிலை ஏதும் இல்லை, வாக்கு மட்டும் இருக்கிறது. பிடித்து கொண்டார்கள். அது அவர்களை இப்போ வெக்கப்படுத்தியதா? பெற்றார்களே ஈசாக்கை. நினைத்து பாருங்கள். பேதுருக்கு என்ன இருந்தது? மீன் பிடிக்கிறவன், மீன் வலையை ரிப்பேர் பண்ண தெரியும், அலச தெரியும், மீன் விற்க தெரியும், அந்த காசை கொண்டு வீட்டில் கொடுக்க தெரியும், மீன் பிடிக்க தெரியும். இதை தவிர வேறு ஏதாவது அவனுக்கு தெரியுமா? அவனுக்கு அவ்வளோ பெரிய பிரசங்கம் பண்ணி ரட்சிக்கப்பட வேண்டுமானால் அவனுக்கு எத்தனை ஞானம் வேண்டும் யோசிச்சு பாருங்கள். செய்தானே. எப்படி அவர் அந்த குறைவுகளை நிறைவாக்கினார், உயர்த்தினார். உங்கள் குறைவுகளையே நீங்கள் தூக்கி பேசாதீர்கள். வேண்டும் தான், அவையெல்லாம் வேண்டும் தான், இது இல்லையே அது இல்லையே, அது எல்லாம் அவரிடம் சொல்லுங்கள். அதை அவர் நிறைவாக்க. அவரிடம் இல்லாதது ஏதாவது இருக்கிறதா? பூமியின் நிறைவு அவருடையது, உலகமும் குடிகளும் அவருடையது, பொன்னும் வெள்ளியும் அவருடையது, ஞானம் அவருடையது, வல்லமை அவருடையது, கர்த்தத்துவம் அவருடையது, ரட்சிப்பு அவருடையது. என்னங்க நம்ம வைத்திருக்கிறோம்? உங்களது விசுவாசத்தோடு எதையும் கேட்காமல் அவரது அவங்க விசுவாசத்தை மட்டும் நாங்கள் வைத்துக்கொண்டு போதுமுங்க, அதே போதும். அவருடைய வல்லமையை இணைத்துக் கொள்ளுங்கள், அவருடைய மகிமையை இணைத்துக் கொள்ளுங்கள், அவரிடம் வாருங்கள். அஃப்கோர்ஸ் அவர் கொடுத்த வாக்கை தூக்கி பிடிக்க வேண்டும். உங்களது குறைவுகளை அவர் அறிவார். இதற்கு என்ன வேண்டும் என்பது அவருக்கு தெரியாதா? பிரசங்கம் பண்ணினா இத்தனை பேர் வர வேண்டுமானால் எப்படி ஞானமாய் பேச வேண்டும் என்பது அவருக்கு தெரியாதே? செய்ய வைத்தாரே. அவருடைய ஆவி வந்து நிறைவு பெற்றதனால் ஞானம் கொடுத்தார், செய்தார். பேதுருவின் வாயை பயன்படுத்தினார், அவ்வளவுதான். அப்படி உங்களை பயன்படுத்துவார். நீங்களது விசுவாசத்தையும் அவளது நிறைவையும் சொல்லி சொல்லி சாட்சிகளை முன்வைத்து எனக்கும் அப்படியே செய்ய போகிறதுக்காக ஸ்தோத்திரம் என்று அதை முன்னிறுத்திவிட்டு நம்பிக்கையோடு வேலையை பாருங்கள். இதற்கு சின்ன தாவீதும் லூக்கா 1ஆம் அதிகாரத்தில் பேசப்படும் எலிசபெத்து, சகரியா, கன்னி மரியாள் இவர்களின் விசுவாசத்தை வைத்து நான் விளக்குகிறேன். ஆவியானவர் உதவி செய்வாராக. தாவீது சின்ன பையன், அவங்களோட அண்ணன்மார்களை போய் பார்த்து விட்டு வர சொல்கிறான் தகப்பன். நான் அந்த சரித்திரத்திற்குள் உள்ளே போகவில்லை. போகிறான். தாவீது வந்து வந்து 40 நாட்களாக பயமுறுத்தி கொண்டிருக்கிறான் கோலியாத், காலையிலும் மாலையிலும். இது என்னன்னு கேட்குறான். அவன் சொல்கிறார்கள், இந்த பெலிஸ்தீன் வந்து ஒரு ஆள் வா என்று கூப்பிடுகிறான், யாரும் போக முடியவில்லை, பயமாக இருக்கிறது என்று. இது இவனை வீழ்த்தினால் என்ன கிடைக்கும் சொன்னால், ராஜாவுக்கு மருமகனாகலாம், அவர் நிறைய பணங்கள் தருவார், பொக்கிஷம் தருவார், வீட்டு குடும்பத்தாருக்கெல்லாம் பென்ஷன் தருவார் என்று சொல்கிறார்கள். திரும்பி திரும்பி கேட்குறான். அதற்கப்புறம் அவனை கூட்டிக் கொண்டு சவுலிடம் கொண்டு வந்து, பையன் என்னமோ சொல்கிறான் கேளுங்கள் என்று ராஜாவிடமே கூட்டிக் கொண்டு போகிறார்கள். அவனு தாவீது, நான் இந்த மாதிரி நான் அவனை வீழ்த்துவேன், அவன் யார், நம்முடைய தேவனை தூஷிக்கிறதுக்கு யாருன்னு. அப்போ சவுல் சொல்கிறான், 1 சாமுவேல் 17ஆம் அதிகாரம் 32 அது கடைசி வரல உங்களுக்கு நான் சுருக்கத்தை சொல்கிறேன்.
அப்பொழுது சவுல் தாவீதை நோக்கி, நீ இந்த பெலிஸ்தீனுடைய எதிர்த்து யுத்தம் பண்ண உன்னால் ஆகாது, நீ இளைஞன், அவனோ தன் சிறு வயது முதல் யுத்த வீரன் என்றான். தாவீது சவுலை பார்த்து சொல்கிறான், அப்படி சொல்லாதீங்க, நான் எனக்கு சாட்சிகள் உண்டு. நான் ஆடு மேய்ச்சிட்டு இருக்கும்போது ஒரு இடம் சிங்கம் வந்தது, ஒரு இடம் கரடி வந்தது, ஆட்டை கவ்வி கொண்டு போச்சு. நான் விடாமல் துரத்தி கொண்டு போய் கையினாலேயும் கிழித்து அந்த ஆட்டை தப்புவித்து கொண்டு வந்தேன் என்று சொல்லுகிறான். இதுவரை இந்த சாட்சி வெளியே வரவே இல்லை. அன்று அவன் சொல்லுகிறான். உடனே சரி இதையெல்லாம் கேட்டுவிட்டு அவனுடைய ட்ரெஸ்ஸை போட்டு அவனுடைய ஹெல்மெட்டை போட்டு அவனுடைய பட்டயத்தை கொடுக்குறான். கொஞ்சம் நடந்து பார்த்தா இது நமக்கு ஒத்து வராதுங்க, இதெல்லாம் நம்மளுடைய இதெல்லாம். இதுவரையிலும் பட்டயத்தை எடுத்ததும் இல்லை, ஒன்றும் இல்லை, யுத்தத்தை பார்த்ததும் இல்லை, சிறு பையன், எதுவுமே தெரியாதுங்க. யோசித்து பாருங்கள், எல்லாம் அவனுக்கு குறைவுதான். எழும்பினான். எதை வைத்து எழும்பினான்? என் தேவனை இவன் மட்டமாக பேசுகிறான், தூஷிக்கிறான், நான் இவனை விடமாட்டேன் என்றான். என்ன கையில் வைத்திருந்தான்? அப்பொழுது எல்லாம் நல்லா இல்லை என்று சொல்லிவிட்டு 5 கூழாங்கற்களை பொறுத்து தன் பையில் போட்டுக்கொண்டான். அவ்வளவுதான். வீழ்த்தினானே. அங்கே என்ன செயல்பட்டது? விசுவாசம், தேவன் மேல் உள்ள நம்பிக்கை, தேவன் எனக்கு உதவி செய்வார் என்பது. இது மட்டும்தாங்க. நீங்கள் என்னெல்லாம் வைத்திருந்தாலும் சரி, எனக்கு தெரியும் 300 பவுன் வைத்து எல்லா சகலம் வைத்திருந்தாலும் திருமண மகளுக்கு முடிக்க முடியவில்லை. நீங்கள் என்னெல்லாம் வைத்திருந்தாலும் கர்த்தருடைய கிருபை இல்லாவிட்டால், அனுகிரகம் இல்லாவிட்டால் ஒன்றும் செய்ய முடியாது. உங்களுக்கு அந்த கிருபையும் அனுகிரகம் விசுவாசம் இருக்கும் பொழுது உங்களால் எல்லாம் செய்யக்கூடும். அதைத்தான் நான் சொல்ல வருகிறேன். ஹல்லேலூயா. செய்து முடித்தானே, ஜெயித்தானே. சகரியா 1ஆம் அதிகாரம், லூக்கா 1ஆம் அதிகாரத்தில் சகரியா அவன் ஆசாரியன், அவன் தூபம் காட்டி கொண்டிருக்கிறான். ஆசாரிய வகுப்பில் ஒரு ஆண்மகனை பிறக்காவிட்டால் அந்த காலத்தில் அது ஒரு கேவலம். ஏன்னா அதுக்கடுத்து அவன் ஆசாரியனாக வர வேண்டும். அவர்கள் வயதாகிவிட்டது. ரெண்டாவது எலிசபெத்து மலடி என்று தெரிந்துவிட்டது. அப்போ மொத்தத்துக்கு அவன் விட்டுட்டான். எப்போவோ ஜெபித்திருப்பான், விட்டுட்டான், வயசாகிவிட்டது. ஆசாரியன் தான். அந்த ஆசாரியனே நினைக்கிறான், வயசு இருக்கணும், அது நம்முடைய சரீரம் ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறான். அப்போ தூதன் வருகிறான், சொல்லுகிறான், முன்ன மறு ஒரு மகனை பெறுவான், நமக்கு யோவான் என்று பெயரிடுவாயாக என்று. ஐயோ, அப்போ தான் எதிர்த்து பேசுகிறான், இது எப்படி ஆகும், எனக்கு வயசாயிருச்சு, என் மனைவிக்கு வயசாயிருச்சு அப்படின்னு. அதான் அவன் சொல்லுகிறான், நீ அதை பிறக்கும் வரை, அதை நடக்கும் வரும் வாய் பேசாதிருப்பாய் என்று சொல்லிவிட்டான். ஆசாரியன் தான், ஊழியம் செய்கிறவன் தான். ஆனால் அவனுக்கே பாருங்கள், ஐயோ தூதன் வந்து சொல்லுகிறானே, இன்னும் என்ன வேண்டும்? இல்லை அல்லவா, வாயின் வார்த்தையினாலே தன்னை கெடுத்து கொண்டான். அதே எலிசபெத்து, ஹல்லேலூயா. இது எலிசபெத்து விசுவாசத்தை பாருங்கள், அவள் உடனே மகிமைப்படுத்தினாள். அவள் எதை பற்றியும் கவலைப்பட விசுவாசம். கர்த்தர் சொல்லிவிட்டார், எனக்கு நடந்து விட்டது, நிந்தை நீங்கி விட்டது என்று. மரியாள், கன்னி மரியாள், என்கேஜ்மெண்ட் நடந்திருக்குது. என்கேஜ்மெண்ட் நடந்தவர்கள் பொண்ணு மாப்பிள்ளை என்ன செய்ய, எந்த காலத்தை பற்றி அந்த காலத்தை சொல்லுகிறேன். திருமணம் நடப்பதை பற்றி தான் நினைத்து கொண்டிருப்பார்கள். உடனே தூதன் வந்து சொல்லுகிறார், உனக்கு ஒரு மகன் பிறப்பான் என்று. அவள் சந்தேகப்பட்ட நியாயம்தானே, நான் புருஷனை அறியேனே என்றேன். அதுக்கு விளக்கம் கொடுக்கிறான். உடனே ஏற்றுக்கொண்டாள். விசுவாசம். அதில் சரித்திரம் சொல்லுகிறது, அந்த காலத்தில் எல்லா கன்னி பெண்களும் மேசியா வருவார் என்று தெரியும், கிறிஸ்து கன்னி வயிற்றில் பிறப்பார் என்பது தெரியல, என் வயிற்றில் பிறக்க மாட்டாரா என்று. அந்த சரித்திரம் இங்கே வேதத்தில் கொடுக்கப்படவில்லை, சரித்திரம் சொல்லுகிறது. அவள் உடனே ஏற்றுக்கொண்டாள், சாட்சியும் கொடுத்தாள். இந்த மாதிரி எலிசபெத் இருக்கிறாள், போய் பார் என்று சொல்லி உடனே புறப்பட்டு போனாளே. அதே விசுவாசம், வேறு ஒன்றும் அவளிடமில்லை. அவளுக்கு எத்தனை குறைகள் இருந்து பெரிய குறையே என்ன, அவன் இன்னும் திருமணமாகவில்லை, புருஷனை அறியாதவள். ஏற்றுக்கொண்டாள், மகிமைப்படுத்தினாள். நீங்கள் பெற்ற வாக்கை, தரிசனத்தை ஏன் உங்களது வேண்டுதல், எதிர்பார்த்தல், வருங்காலத்தில் இப்படி இப்படி இருக்க வேண்டும் என்ற விருப்பம் கட்டாயம் நீங்கள் விருப்பப்பட வேண்டும், ஆசைப்பட வேண்டும், உயர்ந்ததை நினைக்க வேண்டும், அதை அடைந்து விட்டது போல் தியானிக்க வேண்டும். இப்படியெல்லாம் எனக்கு வேண்டும், அவசியம் என்பதை வேதம் நமக்கு உற்சாகப்படுத்துகிறது. உங்களது குறைவுகளை நிறைவாக்குவதுதான் கர்த்தருடைய விருப்பம், சித்தம். அதை மறக்காதீர்கள். உங்களை வாழ வைப்பதுதான் உடைய சித்தம். அதற்குத்தான் உயர்ந்த திட்டங்கள் வகுத்துள்ளார். நீங்கள் விசுவாசிக்க வேண்டும். இந்த விசுவாச செயலை காட்ட வேண்டும். எப்படி காட்டுவது? கவலைப்படக்கூடாது, கவலையே படக்கூடாது. எப்படிங்க கவலைப்படாமல் இருக்க முடியும்? பலர் கேள்வி கேட்கிறார்கள். எப்படி கவலைப்பட முடியும் என்பவர்கள் கவலைப்படாமல் இருக்கவும் நம்மால் முடியும். ஜெபத்தில் உறுதியாக இருக்க வேண்டும். அந்த கவலையை ஒதுக்கி வைத்துவிட்டு அந்த இடத்துல வேற எதையாவது வைத்து சிந்தியுங்கள். கர்த்தரை தேடுவது கருத்தாயிருங்கள், அன்பாய் தேட வேண்டும். ஆவியானவருக்கு கீழ்ப்படியுங்கள். கம்ஃபர்டபுளாக இருக்கிறது மாத்திரமல்ல, இப்படியெல்லாம் கர்த்தர் சொல்லுவாரா என்று நம்மளை கம்ஃபர்டபுள் இல்லாது தள்ளிவிடுவோம். அப்படி அல்ல. உன் மகனை எனக்கு பலியாக கொடு என்று சொன்ன உடனே ஆபிரகாம் புறப்பட்டு போகவில்லை. அது அவனுக்கு கம்ஃபர்டபுளாகவா இருந்தது? அப்படி எதை சொன்னாலும் கீழ்ப்படிய வேண்டும். அதை கீழ்ப்படிந்து செய்வதற்கு அவர் கிருபை கொடுப்பார். உங்களால் முடியாதை சொல்ல மாட்டார். அப்படியே சொன்னாலும் அதற்கு எல்லா பலனும் அவர் தருவார். இதில் எல்லாவற்றையும் நாம் நிலைத்திருக்க வேண்டும். இப்படி செய்வதற்கு பணம் காசு தேவையில்லை, மனம் வேண்டும், நேரத்தை ஒதுக்க வேண்டும். அதை நீங்கள் தான் செய்ய வேண்டும். அவருக்கு தெரியாதா உங்களிடம் என்ன இருக்கிறது, எவைகள் இல்லை என்று? இந்த அற்புத வசனம் உங்கள் மூச்சாக பாவித்து பேசும் எந்த அற்புத வசனம்? எரேமியா 29:11. நீங்கள் எதிர்பார்த்திருக்கும் முடிவை உங்களுக்கு கொடுக்கும்படிக்கு. அதை மனப்பாடம் பண்ணி உங்கள் ரத்தத்தில் ஏற்றுக்கொள்ளுங்கள். நீங்கள் என்னெல்லாம் எதிர்பார்க்கிறீங்களோ அதை கொடுப்பதற்குத்தான் அவர் வைத்திருக்கிறார். எதிர்பாருங்கள். உன்னிடம் என்ன இருக்கிறது, இப்படி இப்படி பெரிய காரியங்களை எதிர்பார்க்கிறேன் என்று மனிதன் கேட்பான். கர்த்தரோ மகிழ்வார். என் பிள்ளை என்னை நம்பி நான் செய்ய வல்லவர் என்று மனம் உள்ளவர் என்று கேட்கிறானே என்று ஆனந்தம் கொள்வார். ஒரு உண்மையிலும் சாட்சியை சொல்கிறேன், அந்த காலத்தில் நடந்தது. இந்த கிறிஸ்துவர்கள் எப்போ பார்த்தாலும் விசுவாசம் விசுவாசம் என்று பிடித்து கொண்டே பேசுவார்கள் என்று மற்றவர்கள் அவர்களை கிண்டல் பண்ணுவது உண்டு. அப்படி ஒரு தெருவில் ஒரு அவிசுவாசி ஒருவர், விசுவாசி ஒருவர் பக்கத்தில், விசுவாசி மகா மகா ஏழை.
அவன் எப்போ பார்த்தாலும் விசுவாசத்தை பற்றி தான் பேசுவான். அந்த பக்கத்தில் இருக்கிறவர் கிண்டல் அடித்து கொண்டே இருப்பார். அப்படி விசுவாசம் இருக்கிற நீ ஏன் இப்படி இருக்கிற? இந்த அண்ணாச்சி கடையில் போய் நீ போய் விசுவாசம் இருந்தால் போது பிழைத்து கொள்ளலாம் அப்படிங்கிறையே, அண்ணாச்சி கடையில் போய் சாமான் வாங்கிட்டு காசு இல்லைன்னு சொல்லிப்பார், அவர் விட்டுருவார், அவனை பார்த்துறேன் என்று கேட்டிருக்கிறார். ஐயோ, நான் ஆண்டவரை சோதித்து பார்க்க மாட்டேன் என்று இந்த வாலிப பையன் நிறுத்தி கொண்டான். ஆனால் இவனுக்கு பசி ஒன்று முடியல. கொஞ்ச காலம் கடந்து விட்டது. சரி, அப்படிதான் அண்ணாச்சி கடை போய் கேட்போமே அப்படின்னு ஒரு கடிதம் எழுதுகிறார். அதை கிழித்து போடுகிறார். சரி, இப்படி எழுதலாம், அதையும் கிழித்து போடுகிறார். கடைசியில் எனக்கு வேணும் இதெல்லாம் அப்படின்னு சொல்லி எழுதுவோன்ட்டு அதையும் கிழித்து போட்டுவிட்டு ஒரு பெரிய நீண்ட லிஸ்ட்டை எழுதுகிறார். என்னெல்லாம் அவனுக்கு தேவையோ, அண்ணாச்சி கடையில் என்னெல்லாம் இருக்குதோ அத்தனை எழுதினான். எழுதி கொடுத்து விட்டு சந்தோஷமாகவே போனான், விசுவாசத்தோட போனான். போய் அண்ணாச்சி கடை கையை கொண்டு நீட்டினான். உள்ளுக்குள்ளே அவனுக்கு கொஞ்சம் பயந்தான். அவர் பார்த்தார். பார்த்துட்டு இவனே தெரியும், ஏன்னா அதே தெருவில் தான் இருக்கிறார். நீ கொஞ்சம் அர்ஜென்ட் எனக்கு வேலை இருக்குதப்பா, நீ வீட்டுக்கு போ, நான் இதெல்லாம் அனுப்புகிறேன், நீ போயிட்டு வாயினார். இவனுக்கு ஒரே சந்தோஷம். என்ன சந்தோஷம்னா, நம்மளை நாகரிகமாக சொல்லி அனுப்பிட்டார். உனக்கெல்லாம் தகுதி இல்லை, இதெல்லாம் பணம் கொடுக்க முடியாது, நீ மாட்டேன்னு சொல்கிறதுக்கு பதிலாக, திட்டுறதுக்கு பதிலாக நம்மளை வந்து இப்படி ஒரு நாகரிகமாக அனுப்பிச்சிட்டாரேன்னு ஒரு சந்தோஷம். வீட்டுக்குள்ள வந்து கூடி குறுகி போய்விட்டான். அதே சமயத்தில் ஐயோ அவர் திட்டிலேயே, நம்ம கேவலப்படாமல் வந்துட்டோமே அப்படின்னு ஒரு சந்தோஷம். சாயங்காலமானது ஒரு வண்டி வந்து நின்றுது. அந்த வண்டியில் இவன் கேட்ட அத்தனை சாமான்கள் இருந்தது. கூடவே அந்த கொண்டு வந்த டிரைவர் ஒரு லிஸ்ட்டு, ஒரு பேப்பரை கொடுத்தார். அது இதற்கு எதற்கு நீ பணம் கட்ட வேண்டிய அவசியமில்லை, நீ கட்ட வேண்டாம் என்று. கேட்டீர்களா? அப்பொழுதுதான் பக்கத்தில் இருக்கிறவர் வாயெடுத்து போனார். எல்லாருக்கும் இப்படியே நடக்கும், கொண்டு லிஸ்ட்டு கொடுத்து பணம் சாமான் வாங்கிட்டு வர அர்த்தம் இல்லை. தேவன் மகிமையை காட்டுகிறார். தம்முடைய மாட்சிமையை அவர் ஒவ்வொரு இடத்தில் விளங்க செய்கிறார். விசுவாசத்துக்கு என்ன பலன் என்பது ஆங்காங்கே சாட்சிகளை ஏற்படுத்தி வைக்கிறார். அவர் இயேசு உயிரோடு இருக்கும் பொழுது, பூமியில் இருக்கும்போது எல்லா குருடர்களையும் பார்வையிட செய்யவில்லையே, எல்லா குஷ்டரோகிகளையும் நீக்கவில்லையே. ஆங்காங்கே ஆங்காங்கே தன்னால் செய்ய முடியும், தனக்கு வல்லமை உண்டு, பாவத்தை மன்னிக்க முடியும், பாவம் மன்னிக்கப்பட்டால்தான் சுகம் கிடைக்கும் என்பதை காட்டிக்கொண்டே வந்தார். அப்படித்தான் இந்த பிள்ளைக்கும் காட்டினார். நீங்கள் கேட்பதற்கு மேலாக செய்வார். நம்புங்கள், விசுவாசியுங்கள். எபேசியர் 3:20. உங்கள் குறைவைகளை முன் நிறுத்தாதீர்கள், அது அவர் அறிவார். அவரது மகிமையை, வல்லமையை, அன்பை, அற்புதங்களை முறைப்படுத்தி முன்னாடி வையுங்கள். மக்களே, தகுந்த காலம், ஏற்ற காலம், அதனதன் காலம் என்பது உண்டு உண்டு உண்டு. அதற்கு நீங்களும் நானும் மதிப்பு கொடுத்துத்தான் ஆக வேண்டும். அந்த நேரம் வந்தவுடன் நீங்கள் எதிர்பார்த்தே இருக்க மாட்டீர்கள். யோசேப்பை எதிர்பார்த்தானா இப்படி நம்ம வந்து போவோம் என்று எதிர்பார்த்திருக்கவே மாட்டீர்கள். நடக்கும் காரியங்கள் மளமளவென்று நடக்கும். ரூத் எதிர்பார்த்தாளா? எதிர்பார்க்கவில்லையே. தாவீதை எதிர்பார்த்தானா?
அப்படி நீ யோசித்து பாருங்கள். அந்தந்த நேரத்தில் கொண்டு வருவார், நம்மளுக்கு சான்ஸை கொடுப்பார், அவரே குறைவுகளை நிறைவாக்குவார். செய்தான் பாருங்களேன். உயர்ந்ததை, சிறந்ததை, மகிமையானதை, கனத்துக்குரியதை கேளுங்கள். உங்களுடைய நிலையை வைத்து நீங்கள் கேட்காதீர்கள், அவருடைய நிலையை வைத்து கேளுங்கள். உங்களது தகுதியை வைத்து கேட்காதீர்கள். இவைகளை அடைவதற்கு என்னென்ன வேண்டும் என்று பட்டியலிட்டு பெருமூச்சு விடாதீர்கள். அவர் விடட்டும். சந்தேகப்படாமல் விசுவாசத்தோடு எதை கேட்டாலும் பெற்றுக்கொள்வேன் என்று நிச்சயத்தோடு கேளுங்கள். அவர் சொல்லிவிட்டார், இன்னும் உங்களுக்கு தயக்கமே தேவையில்லை. ஜெபிக்கலாம். தகப்பனே, உமது வாக்கை நீர் எனக்கு தந்ததை முன்னிறுத்தி, சாட்சிகளை, வேதத்தின் சாட்சிகளை முன்னிறுத்தி, நமது உறவை முக்கியப்படுத்தி விசுவாசத்தோடு சகலத்தையும் கேட்டு அதனதன் காலத்தில் பெற்றுக்கொள்வேன். நீங்கள் கொடுக்கிற காலம் சரியானது, நீங்கள் கொடுக்கிற முறையும் சரியானது. சாட்சியாக வாழ்வேன். அறிக்கை செய்கிறேன் இயேசுவே நாமத்தில் பிதாவே. இன்றைய சிந்தனைக்கு, என் தகப்பன் இல்லாதவைகளை இருக்கிறப்போ அழைத்து தருகிறவர், குறைவுகளை நிறைவாக்குகிறவர். நான் நிறைவை நோக்கி இருக்கிறேன். வேண்டியவைகளை, ஆசைப்பட்டவைகளை நோக்கித்தான் தினமும் பயணித்துக் கொண்டிருக்கிறேன். ஆமேன், அல்லேலூயா.